இந்த மாதிரி ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி கேவலமா பேசுறான், கொச்சையா பேசுறான்னு சொன்னா உடனடியாக அவனை பதவியை விட்டு நீக்கி இருக்க வேணாமா?
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ச்சான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற இதுன்னு, அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10.
அதனாலதான் இந்த பொன்முடிங்கிற புறம்போக்கு, அந்த இன்னொரு புறம்போக்கு ராமகிருஷ்ணங்கிற புறம்போக்கிட்ட நான் சொல்லட்டுமான்னு அனுமதி கேட்டு இந்த புறம்போக்கு இந்த வார்த்தையை பேசுது. யார் அந்த ராமகிருஷ்ணன்? நீ பேசுன்னு சொல்லி பேசுன்னு சொன்ன அந்த ராமகிருஷ்ணனை கைது பண்ணி உள்ள போகணும். இந்த ராமகிருஷ்ணனையும் பொன்முடியும் ஓட விட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழ வச்சு கட்டு போட்டு மாவு கட்டு போட்டு ஜெயிலில் அடைக்கணும். இவ்வளோ மோசமா ஒருத்தன் பேசுறான். அத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் இயக்கங்கள், மாதர் சங்கம், அந்த சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம்னு சொல்லி வரவெல்லாம் எங்க போனாங்க இவங்கெல்லாம்? யாரை இது வரைக்கும் ஏன் கண்டிச்சு குரல் கொடுக்கல?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் சென்னை மாவட்ட தலைவர் இளங்கோவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சைவம் 5 வைணவம் 10 அப்படின்னு ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சு பொன்முடி அவர்கள் பேசியிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், பெண்களை இழிவாகவும் இந்து மதத்தை வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயமாகவும் பயன்படுத்தி பேசின இன்னைக்கு இந்த விஷயத்தினால முதல்வர் அவர்கள் வந்து முதல் முறையாக ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பதாக வந்து இதையே வந்து பெரிய பிரச்சாரமாக ஒரு விளம்பரமாக பேசிட்டு வராங்க திமுக காரங்க. ஆனா இந்த தண்டனை வந்து சரியானது தானா?
பேசுனது யாரு அப்படின்னா ஒரு தெருப்பொறுக்கி, ஒரு புறம்போக்கு, ஒரு களவாணி அப்படி இல்லை, மாண்புமிகு அமைச்சர்.
மாநிலத்தினுடைய அமைச்சர். ஏற்கனவே இந்த மாதிரியான பேச்சுக்கள் திமுகவுக்கு புதுசு இல்லை. அதுவும் இந்து மதத்தை கேவலமா கொச்சைப்படுத்தி இந்து கடவுள்களை அசிங்கப்படுத்தி பேசுறது புதுசு இல்லை. அது இன்னைக்கு அதனுடைய உச்சகட்டமாக இன்னைக்கு அந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியிருக்கார். அவர் ஏன் அவருக்கு இவருன்னு நாம சொல்றோம்னா, அவர் இன்னைக்கும் கூட அமைச்சரா இருக்கார். அப்படி இல்லைன்னா ஒரு ரவுடிக்கு, ஒரு பொறுக்கிக்கு, ஒரு புறம்போக்குக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ அந்த மரியாதை தான் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதனால இன்னைக்கு அமைச்சர் பதவியிலிருந்து இன்னும் எடுக்கல, கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர்ல இருந்து எடுத்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி பேசினவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், சைதை சாதிக் போன்றவர்கள் எவ்வளவு கேவலமா பெண்களை பத்தி பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் கூட இவங்க கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க கொஞ்ச நாள் பொறுத்து. சும்மா இது வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு, இது ஏதோ இவங்க உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது, ஏன் பேசுன அப்படிங்கிறதுக்காக இல்லை, மக்களை ஏமாத்துறதுக்காக. பார் நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம் பார், கட்சியை விட்டு இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிட்டதுனால. நீ ஏன் கட்சியை விட்டு நீக்கு, அமைச்சர் பதவியை விட்டு தூக்கு, அமைச்சர் பதவியை விட்டு தூக்கிட்டு அதுக்கு அடுத்தது பேசு. நான் பார் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியிருக்கேன், அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து தூக்கியிருக்கேன், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லு. அந்த ஆளை கைது பண்ணு, கைது பண்ணி ஜெயில போடு, தப்பிச்சு ஓடினாருன்னு வழுக்கி விழட்டும், பாத்ரூம்ல விழுந்தாருன்னு மாவு கட்டு போடு. இதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்கிற? ஏன் திமுக காரன்னா என்ன பண்ணா பேசலாம், அது அப்படி பேசினா அவனுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாதா? நீங்க மற்றவனுக்கெல்லாம் வந்து ஒரு நிலை, இவங்க கட்சிக்காரன் அதுவும் அமைச்சர்னா எப்படியா? இதெல்லாம் வந்து மிக கேவலத்தின் உச்சம் இந்த தமிழ்நாடு திமுகவினுடைய. தமிழ்நாட்டுல திமுக இந்த திராவிட மாடல், பெண்களுக்கான மாடல், சமூக நீதி, இதெல்லாம் வெறும் பேச்சு தான். இவ்வளவு மோசமா பெண்களை கொச்சையா பேசக்கூடிய ஒரு அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு அசிங்கங்க. நீங்க விழுப்புரத்துல இருக்கக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள், நீங்கெல்லாம் ஏன், நாமெல்லாம் ஏன் ஓட்டு போட்டோம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ரியாக்ட் பண்ணிருக்கும். நீங்க இதே மாதிரி வேற மதத்தை பத்தி பேசிட்டு இந்த கோல்டு மயிறு அதெல்லாம் வெளியே வந்திருப்பாரா? நீங்க விழுப்புரத்துல இருந்திருக்க முடியுமா? எவ்வளவு என்ன நடந்திருக்கும்? இங்க இவ்வளவு தைரியமா பேசிட்டு இவ்வளவு வந்து நாங்க இதுல வந்து நாங்க பதவியை தூக்கிட்டோம், அவருடைய கட்சி பதவியை தூக்கிட்டோம் அப்படின்னு இதுல பெருமை வேற, அசிங்கமா இல்ல? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இந்த மாதிரி ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி கேவலமா பேசுறான், கொச்சையா பேசுறான்னு சொன்னா உடனடியா அவனை பதவியை விட்டு நீக்கி இருக்க வேணாமா? ஏற்கனவே ஏதோ இவர் ஏதோ உத்தம புத்திரம் கிடையாது. ஒரு தொலைக்காட்சியில நான் வந்து நான் கொஞ்சம் தான் கொள்ளை அடிச்சேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டவர். கொள்ளையில அத மாதிரி கொள்ளையடிச்சதின் காரணமா ஏற்கனவே நீதிமன்றத்துல குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு தண்டனையை எதிர்நோக்கி இப்ப தடை ஆணையின் காரணமா வெளியே சுத்திட்டு இருக்கிற ஆள்.
இப்படி அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவ்வளவு மோசமா பேசியிருக்காரு. அதனால இவர் ஒன்னும் உத்தம புத்திரன் கிடையாது. கட்சி பதவியிலிருந்து தூக்குன மாதிரி அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு அவன் திமுக காரனை இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க.
ஆனா இவர்
இந்த விழுப்புரத்துல இதே அவர் இந்த பொன்முடி எந்த ஊர்ல இருக்காரோ இந்த ஆளுக்கு என்ன மரியாதை கிடைக்குதுன்னு பாருங்க. அமைச்சருங்கிறதுனாலதான் அமைதியா இருக்காங்க மக்கள். அமைச்சருங்கிறதுனால தான் வேற வழி இல்லை, தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பிரதிநிதியாக இருந்தால் இருக்கான் அப்படின்னு அமைதியா இருக்கு. இவ்வளோ கேவலமா கொச்சையா பேசக்கூடிய ஒருத்தனை இந்த மாதிரி பல பேருக்கு திமுக மட்டும்தான் இருக்காங்க. காலங்காலமா இப்படிதான் பேசியிருக்காங்க. அது கருணாநிதி காலம் தொட்டு கருணாநிதியே இந்த மாதிரி பேசின ஆள் தான். அதனால இந்த மாதிரி எல்லாம் ஏதோ புதுசா இல்லை. இப்ப நாடு முழுக்க தமிழ்நாடு, குறிப்பா தமிழ்நாட்டுல பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு, பெண்களுக்கான விஷயங்கள், மரியாதை கொடுக்கணும், இதெல்லாம் வந்து காலம் மாறிட்டே இருக்கு. ஆகையினால காலம் மாறக்கூடிய சூழல்ல இந்த மாதிரி ஒரு பெண்களை பற்றி, பெண்மையை பற்றி ஒரு கொச்சையாக அருவருப்பாக பொது மேடையில எவனோ ராமகிருஷ்ணன் ஒருத்தன், ராமகிருஷ்ணன் சொல்லிட்டா ராமகிருஷ்ணா, அவன் எவ்வளவு கேவலமானவனா இருப்பான் பாருங்க. அந்த ராமகிருஷ்ணன் எவன்னு தெரியல. அந்த புறம்போக்கு அவன்கிட்ட இப்ப இவரு அனுமதி வேற கேட்கிறார், நான் சொல்லிட்டுமான்னு. நீங்க ஏன் நான் புறம்போக்குன்னு சொன்னா பாக்குறீங்கன்னு புரியல எனக்கு. புறம்போக்குன்னா கெட்ட வார்த்தை இல்லைன்னு இதே நம்ம ஒன்றாவது அமைச்சர் மூணா கானா ஸ்டாலின் சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. களவாணின்னு சொன்னா தப்பு இல்லைன்னு இதே நம்ம மூணா கானா ஸ்டாலின் சட்டமன்றத்துல சொல்றாரு. அது பதிவாயிருக்கு. அதனால அது கெட்ட வார்த்தை இல்லை. அதனாலதான் நான் புறம்போக்குங்கிறேன். அதனாலதான் இந்த பொன்முடிங்கிற புறம்போக்கு, அந்த இன்னொரு புறம்போக்கு ராமகிருஷ்ணங்கிற புறம்போக்கிட்ட நான் சொல்லட்டுமான்னு அனுமதி கேட்டு இந்த புறம்போக்கு இந்த வார்த்தையை பேசுது.
இன்னைக்கு கட்சியில இருந்து அந்த கழக துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. ஆனா இதே பொன்முடி மேல சேற்றை வாரி வீசின ஒரு பெண்ணுக்கு வந்து நடந்த கொடூரத்தை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ஒரு பெண்ணுக்கு நடக்கலங்க, அந்த ஒட்டுமொத்த கிராமத்துல மக்களுக்கும் ராத்திரியோட ராத்திரியா போலீஸ் டீமை கொண்டு போய் இறக்கி இவங்களுடைய ஏவல் துறையை கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பெண்களையெல்லாம் ஆண் போலீஸ், ஆண் காவலர்கள் பெண்கள் மேல கை வைக்க கூடாது.
ம்.
ஆனா என்ன நடந்தது, அந்த கிராமத்துல போய் பெண்களை பிடிச்சி இழுக்கிறது, பெண்களை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து அப்பட்டமா பட்டவர்த்தனமா பொது வலைதளங்கள்ல இதெல்லாம் செய்தியாச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ம்.
நீங்க இதெல்லாம் இவங்க பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுங்க. தமிழ்நாட்டுல இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அராஜகத்தின் உச்சகட்டமா இருக்கு. இந்த மாதிரி பேசக்கூடிய நீங்க இந்த மாதிரி இந்த ஆள் பேசுறாரு, இந்த ஆள் பேசுனதுக்கு எத்தனை அரசியல் கட்சிக்காரன் கண்டிச்சு பதில் சொல்லியிருக்கான் சொல்லுங்க? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில பிஜேபியை தவிர்த்து வேற எவனாவது வாய் திறந்திருக்கானா பாருங்க. அவன் வாயெல்லாம் என்ன இது, இந்த பொன்முடி எதை கொடுத்து வாயில அடைச்சு வச்சிருக்காருன்னு தெரியல. வாயை திறந்து எதுவும் எவனும் பேசவே இல்லை. இவ்வளோ மோசமா ஒருத்தன் பேசுறான். அத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் இயக்கங்கள், மாதர் சங்கம், அந்த சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம்னு சொல்லி வரவெல்லாம் எங்க போனாங்க இவங்கெல்லாம்? யாரை இது வரைக்கும் ஏன் கண்டிச்சு குரல் கொடுக்கல? இது வரைக்கும் இது ரோட்ல இறங்கி பேசுறதோ இல்ல இது மாதிரி வேற யாராவது பேசியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? வேற ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவங்க பேசிட்டாங்கன்னு சொன்னா உடனே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பீங்க. உடனே நீங்க அப்படி பேசியிருந்தா நடவடிக்கை எடுங்க, நான் தப்புன்னு சொல்ல, நிச்சயம் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருக்கான்னா அந்த ஆளை உடனே அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ண வேண்டாமா? ஒரு பெண்களுக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்குமா திமுக? பெண்களுக்கு திமுக எப்பவும் இப்படிதான் பெண்களை இப்படிதான் நடத்துவோங்கிறது வேற கதை. ஆனா இன்னைக்கு காலம் மாறி இருக்கு. நீங்க 1960கள்ல நடந்த மாதிரி, 70கள்ல நடந்த மாதிரி இன்னைக்கு பெண்களை கொச்சையா, கேவலமா, அசிங்கமா பொது வெளியில பேசிட்டு இவ்வளவு தைரியமா வந்து நீ உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியும், உன்னால விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னா இன்னும் கூட இந்த திமுக திருந்தல. இன்னும் கூட இந்த திமுக அரசாங்கம், இந்த மூணாக்கானா ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை, பெண்களை மதிக்கலைங்கிறத அர்த்தம்.
பொன்முடி மட்டும் இல்ல, தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய விசிகே, இவங்க விசிகாவும் பார்த்தீங்கன்னா திருமாவர்கள் சொல்லியிருக்காரு, கோபுரங்கள்ல இருக்கக்கூடிய சிலைகளை பார்க்கும் பொழுது ஆபாசமாக இருக்கு அப்படின்னு. இவருடைய பார்வை என்ன நோக்கத்தில் இருப்பதாக நீங்க உணர்றீங்க சார்?
அதாவது ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு வித்தியாசப்படும். என்னோட பார்வை இதே கோபுரத்தை பார்த்தா என்ன அழகான ஒரு சிற்பங்கள் அப்படின்னு என்னோட பார்வை இருக்கும். அந்த சிற்பியினுடைய கை வண்ணம் அப்படின்னு என்னோட பார்வை இருக்கும்.
நிச்சயமா.
இல்ல, எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோவில்கள் கலையினுடைய பொக்கிஷமாக இருக்குன்னு யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்கு பல இடங்கள்ல.
கண்டிப்பா.
ஆனா இவரோட மனசு அது எப்படி இருக்குங்கிறதுக்கு உதாரணம் அந்த பொம்மையை பார்த்து அதுல இருக்கிறது அசிங்கமா இருக்கு. அதுலயும் கூட கம்பாரிசன் எப்படி சொல்றாருன்னா, கிறிஸ்தவர்களுடைய சர்ச்சு கூம்பு மாதிரி பெருசா உயரமா இருக்கும். அதே மாதிரி முஸ்லிம்களோட இது பார்த்தா ஒரு டூம் இருக்கும். இந்துக்களுடைய கோவில பார்த்தா அங்க அசிங்கமான பொம்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசினவர். அதனால இவருடைய மனதினுடைய வக்கரத்தை, மனத்தினுடைய கேவலத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு. அப்பவே நாம கண்டிச்சோம், புகார் கொடுத்தோம். புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. நீதிமன்றம் போனோம். நீதிமன்றத்துல இனிமே அவர் அது மாதிரிலாம் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி அப்படி தள்ளி விட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல நீங்க தார்மீக பொறுப்பு எடுத்து இந்த முதல்வர், தமிழ்நாட்டினுடைய ஒன்றாவது அமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது வரைக்கும் இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி கட்சி பதவியிலிருந்து தூக்குனவங்க எல்லாம் என்ன ஆயிருக்காங்க? நீங்க இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, இந்த மாதிரி பல பேரை சொல்லலாம். பல ஆபாச பேச்சாளர்கள் பெண்களை மேடையில வச்சுக்கிட்டு கீழே உட்கார வச்சுக்கிட்டு அந்த பெண்கள்லாம் பாருங்க எவ்வளவு மோசமானவங்க. அவங்க யாரும் வாய் திறந்து பேசவே இல்லை. அந்த இடத்துல எப்படி அது மாதிரி பேசலாம்னு சொல்லி கேள்வி கேட்க வேண்டாமா? பெண்கள் மட்டுமில்ல, ஆண்களும் கேள்வி கேட்டிருக்கணும். நீ ஒரு அமைச்சர், நீ இப்படி பேசலாமா? அமைச்சருக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒரு ஆள் நீ, நீ இறங்கி போயா, நீ பேசவே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும். யார் அந்த ராமகிருஷ்ணன்? நீ பேசுன்னு சொல்லி பேசுன்னு சொன்ன அந்த ராமகிருஷ்ணனை கைது பண்ணி உள்ள போகணும். இந்த ராமகிருஷ்ணனையும் பொன்முடியும் ஓட விட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழ வச்சு கட்டு போட்டு மாவு கட்டு போட்டு ஜெயிலில் அடைக்கணும். நீங்க பாருங்க, நீங்க அமைச்சருங்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு அவருக்கான மரியாதை. அந்த ஆள் அமைச்சரா இல்லைன்னு சொன்னா இந்த அளவுக்கு இந்த மாதிரி அவன் இவங்கிற மரியாதை இல்லாம அவ்வளோ அளவுக்கு கூட மரியாதை கொடுத்து பேசாம அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல மக்கள் இவ்வளவு மோசமான பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு அசிங்கங்க, தமிழர்களுக்கு அசிங்கம். தமிழ்நாட்டு பெண்களை இவ்வளவு மோசமா பேசுறவங்க ஒரு பக்கம் ஒருத்தன் தாசிங்கிறான், தாசி மகன்கள்ன்றான், இன்னொரு பக்கம் இவன் இப்படி பேசுறான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஹிந்து மதம்னா அவ்வளவு கில்லுக்கேரியா உங்களுக்கு? 90% இந்துக்கள் இந்து மதம் எங்களுடைய கட்சியில் இருக்காங்கன்னு சொல்லி மூணாகானா ஸ்டாலின் தேர்தல் சமயத்துல மட்டும்தான் பேசுவீங்க. ஆனா மற்ற சமயத்துல அப்படிதான் பேசுவீங்களா? பெண்களை, ஹிந்து பெண்களை, சைவத்தையும் வைணவத்தையும், சைவ மதத்தையும் சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் எவ்வளவு கொச்சையா பேசுறீங்க.
சரி, இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலினும் அவரை சார்ந்த ஆண்களும் வந்து பாத்தீங்கன்னா அவர் குடும்பத்துல இருக்கிறவங்க சமூக நீதி, நாங்க வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றவங்கன்னு ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் கோயிலா வந்து போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வராங்க இல்லையா? அப்புறம் அவங்க இந்த விஷயத்துக்கு கண்டிப்பா கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் இல்லையா? இது அருவருக்கத்தக்க ஒரு விஷயம். ஒரு சமத்துவத்தை, அதாவது கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை வந்து இவங்க இவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்கன்னு அதுக்கு அவங்க ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் இல்லையா? ஏன் இப்போ வரைக்கும் பேசல?
அதாவது நீங்க வந்து ஒரு பொது வழியில பொதுவாக செயல்படக்கூடிய அந்த அம்மா வந்து அறிக்கை கொடுக்கறதோ இல்ல கண்டிக்கிறதோ இதெல்லாம் பொது வழியில எதுவும் வந்ததில்லை.
வந்ததில்ல. ஆனா ஒரு பெண்ணாக கட்சியில இருக்கக்கூடிய நம்மளுடைய குடும்பமே கட்சியில இருக்கு அப்படிங்கும் பொழுது இந்த விஷயத்த அவங்க பேசியிருக்கணும் இல்லையா?
ஏன்னா நிச்சயம் பேசியிருக்கணும். வீட்டுல அந்த அம்மா எப்படி நடந்துகிட்டு இருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. பொது வெளியில அவங்க இது வரைக்கும் பேசினது இல்லை இதை பத்தி. பொது வெளியில அவங்களுடைய குடும்பம், அவருடைய கணவன் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், அதுக்காக கோவில் கோவிலா போய் எல்லா பூஜைகளையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த அம்மாவை தெரியும். அந்த அம்மா பொது வெளியில அப்படித்தான் அறிமுகமாகிறாங்க. அதனால இந்த அம்மா வீட்டுல திட்டினாங்களா திட்டலையா, இல்ல ஏன் அறிவு இருக்கா உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் பேசினாங்களா, எந்த முட்டா பையெல்லாம் இப்படி பேசுவானா அப்படின்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா எனக்கு தெரியாது.
சரி, அவங்க பேச
ஏன்னா அது இவனை இந்த மாதிரி இது இவனெல்லாம் அமைச்சரா வச்சுக்கிட்டு எதுக்கு தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல வச்சிருக்கீங்க, மந்திரி சபையில வச்சிருக்கிய, உனக்கு மூளை இருக்கா அப்படியெல்லாம் கேட்டுட்டு ஏதாவது நடந்திருக்கலாம் வீட்டுல. இதெல்லாம் எது வேணா நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல.
சரி, இவங்க பேசுறது பேசலங்கிறது இன்னொரு பக்கம் வச்சுக்கலாம் சார். இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு அமைச்சர் இருக்காரு இல்லையா, சேகர் பாபு அவர்கள். சைவம் வைணவம் அப்படிங்கிறது இந்து சமயத்தை சார்ந்தது. அப்போ ஒரு அமைச்சர் உங்களோட இருக்கிற ஒரு நபரை இப்படி பேசுறது வந்து கண்டனத்துக்குரியது இல்லையா?
நீங்க அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவார்? இது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசுவார். அதாவது நீங்க தனிப்பட்ட கருத்து இந்த மாதிரி எதாவது அசிங்கமா பேசி ஒரு கட்சியில இப்ப சமீபத்துல ஆராசா பேசினாரு, நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு கயிறு கட்டிக்கிட்டு இவங்க திமுக காரெல்லாம் வராதுன்னு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு.
தனிப்பட்ட கருத்தாக எப்படி ஆக முடியும்? ஆமா.
அதே மாதிரி இவருக்கு என்ன இவர் தான் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்.
ம்
இதுல சைவ வைணவம்லாம் இருக்கான்னே அவருக்கு தெரியாது. யாருக்குங்க தெரியும் தமிழ்நாட்டுல? நீங்க இவர் இந்த மாதிரி திமுக அமைச்சரவையில இருக்கிறவங்களுக்கு யாருக்கா சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, வைஷ்ணவம்னா என்னன்னு சொல்லி கேட்டு பாருங்க. சைவம்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்க தான் சைவம் அப்படி சொல்லக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
ம்
நீங்க கூப்பிட்டு வச்சு பேசுங்க. எப்பாவது ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா ஏதாவது ஒரு பொது இது பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க போய் கேட்டு பாருங்க, ஐயா சைவம்னா என்னங்கய்யா அப்படின்னு. சைவம்னா வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுவார். அவர் தான் அறநிலைத்துறை அமைச்சர்.
ம்
இன்னைக்கு அதான் நிலை. ஏன்னா நீங்க இந்த இது சேகர் பாபு வந்து அதிமுக இருக்கும் போதே என்னெல்லாம் பண்ணாருன்னு பெரிய பட்டியல் இருக்கு. அதெல்லாம் சொல்றதுக்கு மிக கேவலமான விஷயமா இருக்கு. அதாவது ஒரு முருகருடைய வழிபாடை நம்முடைய கோமலீஸ்வரம் பேட்டையில வச்சு அன்னைக்கு திமுக அதிமுக இருக்கும் பொழுதே மிக கேவலமா நடத்தினவர் அப்படியெல்லாம் சொல்லி பல பிரச்சனைகள் வந்தது. அதுக்கு பிறகு இவர் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே ஓடுறாரு. ஏடிஎம்கேல போய் அந்த ஜெயலலிதா அம்மா கிட்ட இவர் மேல புகார் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக பல காரணத்தின் காரணமா இவர் போறார். அதனால இவருக்கு ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதோ இவர் ஒரு வேஷம் போடக்கூடியவர்.
ம்
நீங்க உண்மையிலே ஆன்மீகவாதியா இருந்து வெறும் காவி கட்டிக்கிட்டு நாம 3 மாசத்துக்கு ஒரு முறை சபரிமலைக்கு போறோம்னா இருந்தா சைவத்தையும் வைணவத்தையும் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கேன், வாயை திறந்து பேச வேண்டியது தானே, கண்டிக்க வேண்டியது தானே. என்ன பண்றீங்க நீங்க? நீ தானே அறநிலைத்துறை அமைச்சர், இவ்வளவு கேவலமா பேசுறியா? உனக்கு வயசாயிடுச்சு, புத்தி இருக்கா? இப்படி பேசலாமா பொது வெளியில? உன் மனசுல 1008 அழுக்கு வன்மம் எது வேணா இருந்துட்டு போட்டா இப்படியா பொது வெளியில பேசுவ? அதுவும் பெண்களை உட்கார வச்சுட்டு பேசுவ, பெண்கள் கிட்ட கோச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இதுவா பேசுவ நீ அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டாமா? அப்படி சொல்லியிருந்தா இவர் ஆன்மீகவாதி, அறநிலைத்துறை அமைச்சருக்கு ஏதோ ஓகே, இவரும் கூட அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிறதுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா எதுவுமே இல்லாதவர்கள் தானே இந்த ஒட்டுமொத்த திமுக கூட்டமும், இந்த திருட்டு கும்பல் கூட்டம், ஹிந்து விரோத திமுக, இந்த இருக்கிற அத்தனை பேரும் இவங்களெல்லாம் விட்டுருங்க. கோவிலுக்கு போறவன் சைவம் வைணவம் நெத்தியில பொட்டு வச்சுட்டு போற திமுக காரனுக்கு அறிவில்லை, அவனாவது கேள்வி கேட்க வேண்டாமா? ஏன்னா நீங்க எல்லாம் திமுக இருக்கிறீங்க, கட்சியில தானே இருக்கீங்க.
உங்க நெத்தியில மட்டும் விபூதி வச்சுட்டு நான் ஹிந்துன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வு இல்லை, கொஞ்சம் கூட உப்பு போட்டு தின்னல. பணத்துக்காக பதவிக்காக என்ன மதத்தை என்ன இழிவா பேசினாலும் நான் அதை கவலைப்பட மாட்டேன், எனக்கு பணம் கிடைச்சா போறோம் பதவி கிடைச்சா போறோம்னு திமுக இருக்கீங்களா? அசிங்கமா இல்ல? இந்த 90% இந்துக்கள் யாரு? மூணாகானா ஸ்டாலின் சொன்ன இந்த 90% இந்துக்கள் ஜடங்களாக இருக்கிறது, உயிரில்லாத பிணங்களாக முண்டங்களாக அந்த கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பாக்குறேன்.
சரி, இன்னைக்கு துரைமுருகன் வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து பேசினார் இல்லையா, அதுவும் வந்து பயங்கர சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக இருக்கிறவங்க எல்லாமே சர்ச்சையான விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், கலைஞர் வளர்த்த ஒரு பிள்ளையாக இருந்த நானே இப்படி பேசியிருக்கேன்னு வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு அதை படிச்ச உடனேதான் சிரிப்பு வந்ததுங்க.
ம்
கலைஞர் வளர்த்த கருணாநிதி வளர்த்த பிள்ளை, கருணாநிதி வளர்ப்பில் வளர்ந்த நானே இப்படி பேசுறேன்னு. கருணாநிதி பேசுனதெல்லாம் பேசுனா இன்னும் மோசமானது. இதெல்லாம் பொன்முடி பேசுனதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ம்
பொன்முடியை விட கேவலமா பேசக்கூடியவர்கள் திமுகவில் அந்த காலத்துல, அதாவது 60கள்ல 70கள்ல 80கள்ல மிக மோசமா பேசக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால கருணாநிதி வளர்த்தா இப்படிதான் இருக்கும்.
ம்
கருணாநிதி ஏன் பொன்முடி யார் வளர்த்தது? கருணாநிதி தானே வளர்த்தது. கருணாநிதி அமைச்சரவையில தானே இவர் அமைச்சரா இருந்தாரு. எல்லா கருணாநிதி வளர்ப்பும் இந்த மாதிரிதான் இருக்கும். கேவலங்களின் உச்சம்தான், கேவலமாக ஆபாச பேச்சுக்களுடைய உச்சமாகத்தான் கருணாநிதியுடைய வளர்ப்பு இருக்கு. நீங்க ஒருத்தரை உருவ கேலி பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு சட்டம். உருவ கேலி பண்றது, நீ அசிங்கமா இருக்க, நீ குள்ளமா இருக்க, உன் தலைமுடி சுருட்டையா இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லி தமிழிசை போன்றவர்களை எவ்வளோ கேவலமா பேசினாங்க. பொது வெளியில வச்சு பேசினாங்க. சீப்பு வேணுமான்னு சொல்லி தலையை வாரல சீப்பு வேணுமா, எவ்வளோ ஒரு பெண்மணி இதையெல்லாம் தாங்கிட்டு அந்த அம்மா என்னென்ன பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லி அவங்க கடுமையா உழைச்சாங்க, உன் மேல வந்திருக்காங்க. ஆனா நீ என்ன பேசுற? ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி உருவ கேலி பண்றது யார்? இவங்க மட்டும் இல்ல, தமிழிசை மட்டும் இல்ல, எல்லாரையும் உருவ கேலி பண்றது. அந்த மாதிரி கேலி பண்றது வேலையே இந்த திமுகவுடைய வேலை. திமுக கட்சிக்காரனே அப்படிதான் இருக்கான்.
ம்
அதனாலதான் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி, அதாவது அந்த உடல் ஊனமாக இருக்கக்கூடியவர்கள் ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளின்னு சொல்லி திடீர்னு ஏதோ ஒரு ஞானோதயம் வந்த காரணத்தினால கருணாநிதி அப்படி சொல்றாரு. அப்படி சொல்ற கருணாநிதி, அப்படி சொன்ன கருணாநிதி அவர் சொன்னதை நான் வந்து தப்பா பயன்படுத்திட்டேன், அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி பொது மன்னிப்பு, அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிற துரைமுருகன். துரைமுருகன் வந்து உண்மையிலேயே அவருக்கும் வயசாயிடுச்சு, என்ன பேசுறோன்னு பல சமயங்கள்ல புரியாது, எதையோ ஒன்று அடிச்சு விடுவார், பேசி விடுவார். அதனால அதுக்கப்புறம் அது திமுக காரனுக்கே எதிராக போயிடும். திமுக எம்பி எல்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, சும்மா போய் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருப்பான். எவ்வளோ பெரிய கட்டடம், இப்போ நடுவில் இதுவே இல்லாமல் தூணே இல்லாமல் இவ்வளோ பெருசாக கட்டியிருக்கானா, என்ன பிரமாதம், இப்படிலாம் பேசிட்டு சரிவா இப்போ ஊரில் இதுல போய் டீ சாப்பிடுவோம், கேன்டீனில் பஜ்ஜி சாப்பிடுவோம், இப்படி சொல்லி கேவலப்படு விளையாட்டா சொன்ன வார்த்தைகள் என்னென்ன உண்மையை தான் சொல்றாரு. அந்த உண்மையை சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஐயோ நம்ம கட்சியை இவரே அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால எந்த இடத்துல எதை பேசணுங்கிற நிதானமானது இழந்து போயிருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டு அமைச்சரவையில வைத்து கொண்டு இந்த மாநில அரசாங்கமானது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையினால தான் இது தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு அசிங்கத்தை அவமானத்தை தேடித்தரக்கூடிய நிகழ்வாக தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ
நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுடைய வேண்டுதல், இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்கார். இவரை வந்து உடனடியாக கட்சியினுடைய இந்த அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும், அவர் மேல வழக்கு பதிவு செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அதற்கான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி மாநில தலைவர், இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அறிக்கை கொடுத்திருக்கார். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இவர் தப்பு செஞ்சிருக்கார், உப்பு சாப்பிட்டவன் நிச்சயம் தண்ணி குடிச்சாகணும். ஆகையினால இவருக்கான தண்டனையானது நிச்சயம் கிடைக்கணுங்கிறத நம்முடைய எதிர்பார்ப்பு.
ஆனா திமுகவுல இதையும் வந்து ஒரு விளம்பரமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. திமுகவே முதல் முறையாக முதல் நபராக முதல் ஆக்ஷன் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டரையும் வந்து இது பண்ணிருக்காங்க.
ஏன் இப்போ இது மாதிரிலாம் வாழ்த்து வருது?
இல்ல அதுதான் கேட்கிறேன்.
ஏன் காரணம்?
ம் ம்
எலெக்ஷன் வருது இல்ல, இதெல்லாம் வரும். எலெக்ஷன் வரும்போது தானே 90% இந்துக்கள் எங்க கட்சியில இருக்காங்கன்னு சொன்னாரு. அதனால இனிமே பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்துல பேசும்பொழுது நாங்க வந்து எல்லாரையும் சமமா பார்க்கிறோம், இந்துக்களுக்கு நாங்க செஞ்ச விஷயங்கள், கோவில்களுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த தமிழ்நாட்டுல இந்து மதமே இல்லை, தமிழர்கள் இந்துவே இல்லைன்னு சொன்ன திமுக இன்னைக்கு இந்துக்களுக்கு இத்தனை விஷயங்களை நாங்க செஞ்சிருக்கோம், இந்து கோவில்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், இவ்வளவு செஞ்சிருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய இந்துக்கள் உணர்வு பெற்ற இந்துக்களாக, கேள்வி எழுப்பக்கூடிய இந்துக்களாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா இது பத்தாது, இன்னும் கூட பெரிய அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பொன்முடி மாதிரி ஒரு கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தியக்கூடிய, ஆபாசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கக்கூடியவர்களை உடனடியாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யணும். நீங்க பாருங்க, இவர் கட்சியை விட்டு தூக்குறதுனால நாங்க வந்து அதாவது உடனே இவர் பார் நடவடிக்கை எடுத்துட்டா, மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட அவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க, பார் ஒரு ஸ்ட்ராங்கான கடுமையான நடவடிக்கையை எடுத்துட்டாங்க அப்படின்னு. என்ன, நீங்க ஏதாவது உத்தரவாதம் தர முடியுமா? அவர் வந்து மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட மாட்டார்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? ஏன்னா உங்களோட வேலை எல்லாமே அப்படிதானே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். சட்ட ரீதியாக உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து, நீங்க கைது கூட செய்யறீங்க செய்யல அதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல சட்ட ரீதியா எஃப்ஐஆர் போடுங்க. புகாரை பெற்று நாங்க புகார் கொடுக்குறோம், எஃப்ஐஆர் போடுங்க, அவரை கைது பண்ணுங்க, அவரை அதுக்கு அடுத்து நீதிமன்றத்துக்கு போட்டோம், நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும். அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா, அவர் பேசுனது சரியா இல்லையா, அதெல்லாம் அப்புறம் முடிவு பண்ணணும். முதல் விஷயமா அவர் பேசினதுக்கான குற்ற முகாந்திரம் இருக்கிறது, பிரைமா ஃபேசி இருக்கு, அதனால வழக்கு பதிவு பண்ணுங்க, கைது பண்ணுங்க. இதுதான் நாம சொல்றது. நீ இதை பண்ணியிருந்தா நானும் கூட பாராட்ட தயாரா இருக்கேன், இந்து முன்னணி உங்களை பாராட்ட தயாரா இருக்கும். ஆனா இல்ல சும்மா ஏமாத்துறதுக்காக தமிழர்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு இருக்கீங்களா, அதே மாதிரி ஏமாத்துறதுக்காக உடனே துணை பொதுச் செயலாளர்ல இருந்து பதவி நீக்கம், அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கம் பண்ணுங்க. ஏன் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து இவர் நீக்கப்படுகிறாருன்னு சொல்லுங்க. ஏன் பண்ணல? ஏன் நீ அமைச்சரவையிலிருந்து நீக்கல? இதெல்லாம் பண்ணிருந்தீங்கன்னா ஓகே பரவாயில்லப்பா, இவரும் கூட இந்துக்களுக்கு, இந்துக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தொடங்கி இருக்காருன்னு நாங்க புரிஞ்சுக்க முடியும். ஆனா இல்லையே, அப்படிலாம் நடக்கலையே. சும்மா கட்சியில இருந்து பதவியிலிருந்து நீக்கி இருக்கீங்க. ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாசம் பொறுத்து ஓகே ரைட் வாங்கன்னு திரும்ப சேர்த்துக்க போறீங்க. மக்கள் அது என்ன, மக்கள் மறந்து கொண்டே இருப்பது மக்களுடைய இயல்பு, நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது நம்மளோட வேலை. ஆனா மக்கள் மறந்து போயிட்டாங்கிறதுனால நீங்க திரும்ப அவரை கட்சியில சேர்த்துக்க போறீங்க. அதானே நடக்க போகுது. அதனால இது ஒரு பெரிய வேலை இல்லைங்க. இது இவர் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டார், இது வரைக்கும் எடுக்காத கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டார், அப்படியெல்லாம் பார்க்க முடியல. இதுவும் கூட தமிழ்நாட்டு மக்கள் மீதான ஒரு ஏமாற்று வேலை. அப்படிதான் திமுகவினுடைய ஒரு ஏமாற்று வேலைன்னு தான் நான் பார்க்கிறேன்.